இல்லை கருவாயா, உன் தம்பிக்கு நீச்சல் கற்றுக்குள்ள, அவனுக்கு நீச்சல் கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்கால, ஆனால் பயமாக இருக்குன்னு சொல்றியால, நீ போய் கற்றுக்கொடு, உனக்கு தான் நல்லா நீச்சல் அடிக்குமே, நீ தான் மீன் மாதிரி நீச்சல் அடிப்பியல. எதே இவனுக்கா? ஐயோ, இவனுக்கெல்லாம் என்னால் கற்றுக் கொடுக்க முடியாதுப்பா. நீ பெசாட்டே இருக்க கிழவி, அவன் கற்றுக்கிட்டா என்ன கற்றுக்கலன்னா என்ன? இப்ப யாரண்டி என்னெல்லாம் இப்படி சொல்ற? உன் தம்பிக்கு நீ தானே எல்லாமே பழகி கொடுக்கணும். அவன் நாளை முனி வளர்ந்து ஏதாவது தண்ணிக்குள்ள விழுந்தாலும் எப்படிலாம் தப்பிச்சு வரியா? பாவம் இல்ல, அவனுக்கு நீ தான் காப்பாற்றணும் பார்த்துக்க. அண்ணா எனக்கு நீச்சல் கற்றுக்கூடாதுன்னா எனக்கும் கற்றுக்கணும்னு ஆசையா இருக்கு அண்ணா, நீ அண்ணா தானே கற்றுக்கூடாண்ணா. சரி சரி, என் கூட ஆத்தங்கரைக்கு வா, அங்கே உனக்கு நீச்சல் பழகி கொடுக்குறேன். ஒழுங்கா சீக்கிரம் கற்றுக்கணும், புரியுதா? என்னை சும்மா அலைய விட்ட அவ்வளோதான் பார்த்துக்க. ஐயா ஜாலி ஜாலி, அண்ணன் நீச்சல் கற்றுக் கொடுக்கேன்னு சொல்லிச்சு. ஐயா ஜாலி ஜாலி. இல்லை குட்டி கருவாயா, ஓவரா குதியாட்டம் போடாத, அப்புறம் கூட்டிட்டு போக மாட்டேன் பார்த்துக்க. பேசாட்டு வாய மூடிட்டு பின்னாடியே வாழ. இங்க பாரு குட்டி கருவாயா, அண்ணன் முதல்ல உனக்கு நீச்சல் அடிச்சு காட்டுறேன். என்னோட கை கால் அசைவு எல்லாத்தையும் நல்லா பாரு, புரியுதா? அப்பனாதான் உன் மண்டைக்குள்ள ஏறும். கொஞ்சம் நல்லா பாருடா, கண்ணை விரிச்சு பாரு, வேற எங்கிட்டும் கவனம் போக கூடாது. அண்ணா நீ போய் நீச்சல் அடினா நான் கரெக்டா பார்ப்பேன் அதெல்லாம், நீ போய் அடினா. அண்ணா என்ன மீனை விட மோசமா நீச்சல் அடிக்குதே, பரவாயில்லையே நல்லா அடிக்குதே. இலை குட்டி கருவாயா, நான் நீச்சல் அடிச்சது நல்லா பார்த்தேன் இல்ல, இப்ப உன்னை நான் தண்ணிக்குள்ள இறக்கி விடுறேன், நீ மெது மெதுவா காலு கையை ஆட்டு, புரியுதா? அண்ணா அண்ணா நீ இன்னொரு தடவை நீச்சல் அடிச்சுட்டு வா, நான் சரியா பார்க்காம விட்டுட்டேன் அண்ணா, நீ இப்ப இன்னொரு தடவை அடி. ஏலே இப்ப அடிச்சதுக்கே எனக்கு மூச்சு வாங்குதுல, என்னத்துல நீ பார்த்த? நீ தண்ணிக்குள்ள இறங்கல வாழ. அண்ணா இறங்க மாட்டேன், தண்ணியை பார்த்தா எனக்கு பயமா இருக்குது அண்ணா, தயவு செஞ்சு நீ விட்டுரு, நான் வரமாட்டேன். இவனை எப்படியாச்சும் நீச்சல் அடிக்க விடணுமே, என்ன பண்றது? நம்ம தண்ணிக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி நடிப்போம், அப்ப என் மேல இருக்க பாசத்துல அவன் கண்டிப்பா தண்ணிக்குள்ள இறங்கிடுவான். இல்லை குட்டி கருவாயா, நான் போய் நீச்சல் அடிக்கிறேன் என்ன, நீ கொஞ்ச நேரம் இப்ப நல்லா பார்த்துக்கிட்டு சரியா? அண்ணன் போய் அடிக்கிறேன், இந்த தடவை நல்லா பார்க்கணும் சரியாப்பா? சரி அண்ணே, நீ போய் நீச்சல் அடி, நான் நல்லா பார்க்குறேன். ஐயோ அட கடவுளே, தண்ணியில மாட்டிக்கிட்டேனே, குட்டி கருவாயா என்னைய காப்பாத்துடா, அண்ணே தண்ணிக்குள்ள மூழ்க போறேன், வந்து காப்பாத்துடா, வேகமா வாடா குட்டி கருவாயா. ஐயோ கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், ஒரே இடத்துல நிக்கிறானே, வந்து தண்ணிக்குள்ள குதிடா, அடே செவிட்டு பயலே வந்து குதிடா. அண்ணா மேல எப்படியாச்சும் வந்துருண்ணா, தப்பிச்சு அங்க நிக்காதண்ணா, நின்னு குதிச்சுக்கிட்டே இருக்காத, வாண்ணா மேல. எனக்கு குட்டி கருவாயா, நான் தண்ணிக்குள்ள மாட்டிக்கிட்டேன்னா தண்ணிக்குள்ள இறங்கி அண்ணனை காப்பாத்து, ஒடியா ஒடியா ஆளை கம்மியா தான் இருக்கு வா. அட அண்ணனை காணோம், அண்ணா எங்க அண்ணா போனீங்க? அண்ணா அண்ணா செத்து போயிட்டியா அண்ணா? அண்ணன் செத்து போயிட்டான், இனிமேல் அண்ணனை பார்க்க முடியாது. கருவாய் அண்ணன் இப்படி அநியாயமா தண்ணியோட தண்ணியா போயிட்டானே.
உன் ஆத்மா நல்லபடியா சாந்தி அடையட்டும்னா. பாட்டி பாட்டி, அண்ணன் தண்ணியில மூழ்கி செத்து போயிட்டான், இனிமேல் வரமாட்டான். ஏலே லூசு பயலே, என்னெல்லாம் உளறிக்கிட்டு இருக்க? உன் அண்ணன் செத்து போயிட்டாங்கிற அங்கே வந்துகிட்டு இருக்குது யாரில்? பின்ன பேயால வந்துகிட்டு இருக்குது. லூசு பயலால நீயே. ஐயோ பாட்டி, பேய் பேய், அண்ணன் பேயா உருவெடுத்து வந்துட்டான். அவனையும் அவனை துரத்தா. பேய் பேய் பேய். அப்பல்ல சாத்தானே, அப்பல்ல சாத்தானே, அப்பல்ல சாத்தானே. கிறுக்கு பயலே, தண்ணிலே என்னை விட்டுட்டு வர என்ன தைரியம் உனக்குது? பேரண்டி, எதுக்குல அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க? அவ என்னல நீ செத்து போயிட்டலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? என்னல ஆச்சு சொல்லுங்களேன். கிளவிய, என்ன நடந்துச்சு தெரியுமா? நான் தண்ணிக்குள்ள விழுந்த மாதிரி நடிச்சேன். எப்படியாச்சும் இவன் காப்பாத்த உள்ள தண்ணிக்குள்ள இறங்குவாரு. இவன் இறங்காம ஒரு பூவை பிடிக்கிட்டு வந்துட்டு என் ஆத்மா சாந்தி அடைச்சுட்டு போறியான். இல்லை குட்டி கருவாய், என்ன இது? அண்ணன் தண்ணியில மாட்டிக்கிட்டானா அண்ணனை இறங்கி காப்பாத்தணும்ல, இப்படி பூவை பிடிங்கி அண்ணனை வழி அனுப்பிச்சிட்டா வர்றது? பாட்டி, எனக்கு நீச்சலே தெரியாது, நானும் அவன் கூட சாகுவான், நான் போயிட்டு வரேன். பாத்தியா கிளவி, அவனுக்கு என் மேல சுத்த பாசமே இல்லை. பேரண்டி, சின்ன பயலில் அவன் இறங்குறதுக்கு பயந்துருப்பாள், அதனால தானே இறங்காம இருப்பான். அதை ஏழை நீ போட்டு மனசுக்குள்ள நினச்சிக்கிற. சரி வேற வேலையை போய் பார்ப்போம்.
ஏய், யாராச்சும் இருக்கீங்களாப்பா?
என்னடா அது, நம்ம தடி என்ன குரல் மாதிரி இருக்கு, குழிக்குள்ள இது விழுந்துட்டானா? தடி என்ன என்ன கிணத்துக்குள்ள இருக்கிற? எது திருட வந்துட்டு மோட்டரோட கிணத்துக்குள்ள விழுந்துட்டியா என்ன? அப்படி என்ன திருடி விழுகிற நீ?
அடே கருவாயா, என் கிணத்துக்குள்ள மோட்ரு ரிப்பரா போச்சுடா. அதை பார்க்கறதுக்கு தான் இறங்குனேன். கிரீஸ் டப்பாவை மேலேயே வச்சுட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கீழே இறங்கி வந்து அந்த கிரீஸ் டப்பாவை மட்டும் கொடுத்துட்டு போயேன்டா.
அடா, என்ன என்னைய கிரீஸ் டப்பா எடுத்துட்டு வர சொல்றீங்க? என்னாலலாம் அவ்வளோ தூரம் இறங்கி வர முடியாதுப்பா. வேணாம் இந்தாங்க கிரீஸ் டப்பாவை தூக்கி போடுறேன், பிடிச்சிக்கங்க. ஐயோ, மேலே பூரா ஊத்திருச்சு. தடியை பார்த்தா திட்டுவானே.
ஏ கருவாயா, என்னடா வீம்புக்கு பண்றியா? கிரீஸ் டப்பா புள்ள என் மண்டையில உடச்சு விட்டானே. இப்ப மேலே ஏறி வந்து உன்னைய முக்குற முக்குல.
தடியனே, ஒரு கேட்ச் கூட உன்னால பிடிக்க முடியாது. நீ அவ்வளோ வெத்து வேஸ்டானே, நான் என்ன பண்ண முடியும் நீ கேட்ச் பிடிக்காதுக்கு? சரிண்ணே, கிணத்துக்குள்ளதான் ஃபுல்லா தண்ணி இருக்குல்ல, கழுவிட்டு மேலே வா. என்ன நான் கிளம்புறேன்.
ஏ கருவாயா, கொஞ்சம் இங்க வாடா, சீக்கிரம் வாடாப்பா.
என்ன வேலையனே, என்ன எதுக்கு கூப்பிடுற? நான் இந்த சாட்டு தானே போய்கிட்டு இருக்கேன், என்னத்துக்கு என்னை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற?
ஏ கருவாயா, என்னோட பாக்கி 20 ரூபா என்னடா ஆச்சு? கடையே ஓட மாட்டேங்குதுடா. எப்படியாச்சும் இன்னைக்காவது இந்த 20 ரூபா பாக்கியை கொடுத்துட்டு போடா.
இப்ப என்ன உன் பாக்கி 20 ரூபா தரணும் அதானே? சரிண்ணே, 70 ரூபா சில்லறை எது வச்சிருக்கிறியா?
ஆ இதோ இருக்குடா, தரேன் தரேன். இன்னைக்கு நீ பாக்கியை கொடுத்துருவேல, இந்த 70 ரூபா தானே, சில்லறை என்கிட்ட இருக்குது, தரேன் இரு.
ஆ சரிங்கண்ணே, உங்களுக்கு பாக்கி 20 ரூபா தானே தரணும். இந்தாங்க 20 ரூபா, மிச்சம் 50 ரூபா கணக்கில் எழுதிக்கங்க. நான் இன்னொரு நாள் கொடுக்குறேன், சரியா? நான் கிளம்பட்டா?
என்னப்பா இது, முன்னாடி பாக்கி 20 ரூபா இருக்குது, இப்போ வேற 70 ரூபா வாங்கியிருக்கிற. அப்போ மொத்தம் 90 ரூபா ஆச்சுலப்பா. நீ 50 ரூபா தரணும்னு சொல்ற, இது என்ன கணக்குப்பா?
என்ன உனக்கு 20 ரூபா பாக்கியத்தான் இப்போ கொடுத்தேன்லனே, அப்போ என்ன நான் 50 ரூபா தானே தரணும், எப்படி 90 ரூபா தரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க? லூசு பிடிச்ச அண்ணனா இருப்பா போல நீயே.
அட, நம்மளையே குழப்பி விட்டுட்டு போயிட்டானே இவன். இவன்ட்ட எப்படியாச்சும் 90 ரூபா வாங்கியே ஆகணும்.
பாட்டி, முட்டை என்ன விலை? நாட்டுக்கோழி முட்டை என்ன விலை? பிராய்லர் கோழி முட்டை என்ன விலை? சொன்னேன்னா நான் வாங்கிக்குவேன். பிராய்லர் கோழி முட்டை ஒரு முட்டை 7 ரூபான்னு வச்சுக்கிட்டு இருக்கேல. நாட்டுக்கோழி முட்டை ஒன்று 15 ரூபா. உனக்கு என்ன செட்டு வேணும்னு சொல்லு, எல்லா செட்டையும் எடுத்து கொடுக்குறேன். ஐயோ, எப்படி கேட்குறது? பாட்டி, உங்ககிட்ட கெட்டு போன முட்டை நாட்டுக்கோழி முட்டைலாம் இருக்குமே, அதை எனக்கு கொடுக்க முடியுமா? அப்போ நீ முட்டை வாங்க வரல, கெட்டு போன முட்டைகளை வாங்கி நீ என்னடா பண்ண போற? ஒழுங்கா ஓடி போயிரு, தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்காத. கெட்டு போன முட்டைகள்லாம் நான் குப்பையில நானே போட்டுக்குவேன், வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. பாட்டி, இந்த வயசான காலத்தில் அவ்வளோ முட்டையை நீ எப்படி பாட்டி குப்பைக்கு கொண்டு போவ? நானே கொண்டு போய் போட்டுறேன், எனக்கு 10 ரூபா மட்டும் கொடு தினமும். நானே கொண்டு போய் அழுகுன முட்டையெல்லாம் குப்பையில கொட்டிட்டு வந்துடுறேன், சரியா? உனக்கு ஒரு சேவையாக நான் செஞ்சு தரேன், என்ன சொல்ற? சரில, அப்ப இந்தா இந்த முட்டையெல்லாம் கொண்டு போய் குப்பையில போட்டு வந்துரு, புரியுதா? இந்தா 10 ரூபா. வாங்க வாங்க மக்களே, நாட்டுக்கோழி முட்டையில தோசை. யாருக்கு நாட்டுக்கோழி முட்டை தோசை வேணுமோ எல்லாம் லைனா வந்து நில்லுங்க, எல்லாத்துக்கும் ஒரு உண்டு, லைனா வந்து நில்லுங்க.
ஏ கருவாயா, நாட்டுக்கோழி முட்டை தோசையா? பரவாயில்லையே, இங்க எல்லாரும் பிராய்லர் கோழி முட்டையில வச்சு தான் தோசை போடுறாங்க. நீ நாட்டுக்கோழி முட்டையை வச்சு தோசை போட்டிருக்கிறியா? சரி சரி, எனக்கு தோசை கொடு.
ஆமாக்கா, இங்க இருக்க எல்லாருமே பிராய்லர் கோழி முட்டையை தான் தோசைக்கு போடுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை வாங்கி போட்டுட்டு இருக்கேன். எல்லாம் உங்க உடம்பு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான். எல்லாம் வாங்கி தின்னுங்க.
ஏ கருவாயா, எனக்கு ஒரு நாட்டுக்கோழி முட்டை தோசை குடுல. ரொம்ப நாளாச்சு சாப்பிட்டு. இந்த கிராமத்துக்குள்ள இப்போ பூரா பிராய்லர் கோழி தான் கொண்டு வந்து விற்கிறானுங்க. எங்க நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் கொண்டு வந்து விற்கிறானுங்க. சரி சரி குடுல.
ஏ கருவாயா, லேசா முட்டையில அழுகுன வாசனை வருதுடா. எங்க இந்த முட்டையெல்லாம் வாங்கிட்டு வருவேன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? எனக்கு மட்டும் தான் அப்படி வருதா இல்ல எல்லாத்துக்கும் வருதான்னு தெரியல. லேசா அழுகுன வாடை வருதுடா.
ஏக்கா, இந்த முட்டையெல்லாம் இப்போ வாங்கினதுக்கா. நம்ம சிவகாமி பாட்டி இருக்குல்ல, அதுதான் என் கடைக்கே சப்ளை பண்ணுது. அது தேடி பிடிச்சி உன் கடைக்கு நானே முட்டை சப்ளை பண்ணுறேன்னு கேட்டு வாங்கச்சு பார்த்துக்க. நானும் போனா போதுன்னு சரின்னு சொன்னேன்.
அப்படியா? எனக்கு சிவகாமியே நல்லாவே தெரியுமேப்பா. சரி சரி, நாங்கள் கிளம்புறோம். என்ன, இந்தா உன் முட்டை தோசைக்கான காசு.
என்ன சிவகாமி பாட்டி, எப்படி உங்க கடை வியாபாரம்லாம் போகுது? நல்லா முட்டையெல்லாம் விற்பனை போகுதா இல்லையா? முட்டையெல்லாம் நல்லா விற்பனை போக மாட்டிருக்கே.
ஏங்கம்மா, எல்லாம் விலை கம்மியாக இருக்குன்னு இந்த பிராய்லர் கோழி முட்டையை தான் வாங்கிட்டு வாங்கிட்டு போகிறாங்களே தவிர நாட்டுக்கோழி முட்டையை யாருமே தொடுறது கிடையாது. நானும் நாட்டுக்கோழி முட்டை வாங்குவாங்கன்னு பார்த்தா அது நாளுக்கு நாள் அழுகிக்கிட்டே தான் போகுது.
பாட்டி, என்ன பாட்டி இப்படி சொல்றீங்க? பொய் சொல்லாதீங்க. கருவாயன் இப்ப திறந்திருக்கான்ல முட்டை தோசை கடை, அதுக்கு கூட நீங்க தான் முட்டை சப்ளை பண்றீங்களாம்ல? அதுவும் கேட்டு வாங்குனீங்கன்னு சொல்லிக்கிட்டா நீங்க என்னன்னா வியாபாரமே ஆக மாட்டேங்குதுன்னு பொய் சொல்றீங்களா? என்ன பாட்டி இது? கருவாய் கடை நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு பாத்துக்கோங்க.
என்னம்மா சொல்ற நீ? அவன் இப்பதான் வந்து அழுகுன முட்டைகள்லாம் குப்பையில வாங்கி போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முட்டைகள்லாம் வாங்கிட்டு போனா அவன் அதுக்குள்ள எப்படி முட்டை தோசை கடை போடுவான்? எனக்கு தெரிஞ்ச அந்த அழுகுன முட்டையில தான் போட்டிருப்பான்.
ஐயே, என்ன பாட்டி சொல்றீங்க? ஐயோ, நாங்க வேற அதெல்லாம் வாங்கி தின்னணும். அழுகுன வாசனை லேசா வருதுன்னு சொன்னா இப்போதான் அந்த முட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அது சிவகாமி பாட்டிட்ட தான் வாங்கினேன். அதனால அவங்க புது முட்டையை தான் வச்சிருப்பாங்கன்னு சொன்னா கரும கரும அதுவா வாயில வாங்கி தின்னோச்சி.
இந்த வாரே அவனை என் பேரை கெடுக்கிறதுக்குனே அவன் பறந்து வந்திருப்பான் போல. இப்ப அவன் என் கடையில முட்டை வாங்கிட்டு போய் இதை செஞ்சானா என் கடைக்கு தானே கெட்ட பேர் வரும். இந்த வாரம் இரு.
ஏ கருவாயா, என்ன தைரியம் தான் என் மேல கிரீஸ் டப்பாவை தள்ளி விட்டு போவ? இதுக்கு உனக்கு தண்டனையா இன்னைக்கு இந்த முட்டை தோசை கடைக்கு நான் தான் ஓனர். எனக்கு ஒரு நாள் இதுல நான் வியாபாரம் பார்த்து நான் பணத்தை எடுத்துட்டு போறேன். இனி இதுக்கு நீ ஓனர் கிடையாது. 2 நாளைக்கு நானே வச்சுக்கிறேன்.
தடியனே, ஒரு கிரீஸ் டப்பா தள்ளி விட்டதுக்கு 2 நாள் என் கடையை வச்சுக்குவேன்னு சொல்ற. அப்ப அதுல வர லாபம் மொத்தம் உனக்கு தான் ஆகும், எனக்கு எப்படி ஆகும்? போனேன் இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு. ஐயோ, அந்த கிளவி வர்றாளே, போச்சு போச்சு, இவளுக்கு போய் ஏதோ சொல்லியிருக்காளுங்க, ஆக்ரோஷமா வராளே. தடியனே, நீ ஏன் இந்த கடையை வச்சுக்க? இனிமேல் வாழ்க்கையில இந்த கடையே எனக்கு வேணாம், நீயே வச்சு நடத்திக்க சரியா?
அட உண்மையாட சொல்றேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. பரவாயில்ல கருவாயா, எனக்கு விட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நீ கிளம்பு கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
ஏலே, இந்த கடைக்கு ஓனர் கருவா எங்களை? அவன் இன்ன வரை இங்கே தானே இருந்தான், இப்போ எங்களை போனியா? அந்த கடையோட ஓனரை கூப்பிடும் போத.
ஏ கிழவி, அவனை போய் ஓனர்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அவன் வெத்து வேஸ்ட் பையன். நான் தான் இந்த கடைக்கு ஓனர் எல்லாமே. இந்த கடையே என்னோட தான் தெரியுமா? அவன் சாதாரண என்னோட சிசிய புள்ள, பார்த்துட்டு அவன் சம்பளத்தை வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கிறான். நான் தான் ஓனர், என்ன வேணுமோ என்கிட்ட கேளு, நான் உனக்கு தரேன்.
ஓஹோ, அப்ப நீ தான் அவனை அழுகுன முட்டையெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கிற, அப்படிதானே? அழுகுன முட்டையை வாங்கிட்டு வர சொல்லி தோசை ஊற்ற சொல்லியிருக்கிற. இந்த வேலையை பார்த்தது இவன் தான், எல்லாம் இவன் தான் பண்ணியிருக்கான்.
என்னம்மா சொல்றீங்க? அழுகுன முட்டையை வாங்கிட்டு வந்தானா? அட பாவி, ஏம்மா நானும் அப்படி பண்ணலம்மா. அவன் இன்ன வரைக்கும் இவன் தான் கடைக்கு ஓனரா இருந்தான், இப்போதான் இங்கிருந்து தப்பிச்சு போனாம்மா.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே பேச்சவா மாத்திரம் அவனை நல்லா போட்டு மிதிங்கடி.
ஏண்டா அவன் முட்டை கடை வச்சதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? என்னைய போட்டு எல்லாம் அடிச்சுட்டு போறீங்க. கடவுளே கடவுளே.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முட்டை தோசை பிடிக்குமான்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.